எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் குங்குமத்தை வைக்கும் பொழுது இந்த தவறை செய்யாதீர்கள். தாய் வீட்டுக்கும் கூடன் பிறந்த அண்ணன்களுக்கும் ஆகாது. அவர்களுக்கு பிரச்சனை, கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை வர காரணம் ஆகலாம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பொதுவாக பெண்கள் எப்பவுமே தாய் வீடு நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அதற்காகவே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இதை எடுத்துகிட்டு போகலாமா, இதை அம்மா வீட்டிலேருந்து கொண்டுட்டு வரலாமா அப்படின்ற கொஷின்ஸு நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்கறது உண்டு. அதில் சில விஷயங்கள் நிறைய பிள்ளைங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இதெல்லாம் எடுத்துகிட்டு வரக்கூடாது, இதை மாதிரி எடுத்துகிட்டு வந்தால் நம்ம தாய் வீட்டுக்கு கஷ்டம் வருது. அதில் முதன்மையான ஒரு விஷயம், நீங்கள் என்ன தான் உங்கள் வீட்டில் எள்ளு வந்து உங்கள் வீட்டிலேயே ஆடுறாங்க, எள்ளு வந்து முளை விளையுது, அந்த எள்ளை எடுத்து நல்லெண்ணெய் ஆடி கொடுக்குறாங்க எங்கள் அம்மா, வேர்க்கடலை எடுத்து நல்ல வேர்க்கடலை எண்ணெய் ஆடி கொடுக்குறாங்க, அதை நான் எடுத்துகிட்டு வரலாமான்னா, நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, நான் இல்லைன்னு வேணான்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அதற்குரிய பணத்தை கொடுத்து விட்டு எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா ஒரிஜினலாக நமக்கு கிடைக்கிது, நம்மளுக்கு யாரும் அந்த மாதிரி ஒரிஜினலாக கொடுக்க மாட்டாங்க. புளி கூட சரிதான், புளி நிறைய பேருக்கு வருஷத்துக்கு புளி அம்மா வீட்டிலேருந்து வரும். அதற்குரிய பணமே தான் கொடுக்கணுமாமா அப்படின்னு நினைக்காதீங்க. அதற்குரிய பணம் இல்லை, ஒரு நூற்றி ஒரு ரூபா, இது எண்ணெய்க்குன்னு வச்சுக்கோமா, நல்லெண்ணெய்க்குன்னு வச்சுக்கோமா, இது வேர்க்கடலை எண்ணெய்க்குன்னு வச்சுக்கோமா, இது வந்து புளிக்குன்னு வச்சுக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி ஒரு ரூபா நூற்றி ஒரு ரூபா கொடுத்துட்டு எடுத்துகிட்டு வாங்க, எவ்வளோ இருந்தாலும். அதே மாதிரி அம்மா வீட்டில் முறம் வாங்கி வைக்க சொல்லி எடுத்துகிட்டு வராதிங்க, தொடப்பம் வாங்கி வைக்க சொல்லி எடுத்துகிட்டு வராதிங்க. இதெல்லாம் தாய் வீடு நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது கண்டிப்பாக ஒரு காசு நம்ம கையிலேருந்து பணத்தை கையிலேருந்து நம்ம கையிலேருந்து மகாலட்சுமி அவங்க கையில் வச்சுட்டு வரணும். இது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா நிறைய பிள்ளைங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எனக்கு நாத்தனார் தொந்தரவுன்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு மருமகள் இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை கொடுக்குறாங்கன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து அவங்க வீட்டு பொருளை, அந்த வீட்டில் பிறந்த பெண்கள் திருமணம் கல் கட்டி கொடுத்த பிற்பாடு வீட்டில் பூஜை அறையில் புடவை வச்சு நம்ம படைக்கிறோம்னாலே அந்த புடவையே கொடுக்கறதுக்கு அனுமதி கிடையாது அவங்களுக்கு. அதனால் அந்த வீட்டு மருமகள் தான் அந்த புடவையை கட்டணுன்றது ஒரு ஐதீகமே இருக்குது. சப்போஸ் மருமகள் இல்லை, ஒரே பொண்ணு தாய் இருக்கிறாங்க அப்படின்னா கூட தாய் கட்டுற வரைக்கும் கட்டிட்டு அதுக்கப்புறம் பெண்கள்கிட்ட கொடுக்கலாம், வேறு வழி இல்லைன்னும் போது. ஏன்னா அது அடுத்து வேறு பிள்ளைங்க இல்லை, ஒரே பெண்ணு தான். சரி, நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த முந்தானை விடும் பொழுது நல்லா முட்டிக்கு கீழே பின்னாடி முந்தானை விடுறோம் இல்லைங்களா, நம்ம நம்ம எப்பவுமே இடது பக்கம் தான் நம்ம போடுவோம் முந்தானி. அப்படி போடும் பொழுது பார்த்திங்கன்னா முட்டிக்கு கீழே வரணும் அந்த முந்தானை. அப்படி வந்தால் அம்மா அண்ணன் தம்பிகள் நல்லா இருப்பாங்க, வசதி வாய்ப்போடு இருப்பாங்கன்றது ஒரு ஐதீகம். அதை எடுத்து நம்ம திரும்ப இடுப்பை சுற்றி சொருகும் பொழுதும் அதுக்கும் ஒரு ஐதீகம் இருக்குது. அதை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதில் ஒத்த ரூபா நாணயத்தை முடிச்சு போட்டு இடுப்பில் சொருவி வைப்பாங்க. அந்த முடிச்சு என்பது ஒரு சிலர் சொல்லுவாங்களா, முந்தானை முடிச்சு அப்படின்னு வாங்க இல்லைங்களா. அந்த முந்தானை என்பது ஒரு ரூபா நாணயத்தை வச்சு நீங்கள் வந்து உங்கள் கணவரை நினச்சோ யாரை நினச்சோ அந்த முந்தானையை சொருகும் பொழுது கண்டிப்பாக அவங்க வசியமாவாங்க. இது ஒரு உண்மையான உண்மை. அந்த முடிச்சு இடுப்பில் நீங்கள் சொருகும் போது யாரை நினைக்கிறீங்களோ அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு, அதனால தான் அந்த முன்னா முந்தானை முடிச்சின்னு சொல் முந்தானை முடிச்சு என்பது ஒரு விஷயம் இருக்குது. அது எப்படின்னா சேலையிலேருந்து எடுத்து அவங்களுடைய துண்டு கூட சேர்த்து கல்யாணம் பண்ணும்பொழுது முடிச்சு போடுவாங்க. அது வேற, அது ஒரு முந்தானை முடிச்சு. இந்த முடிச்சு என்பது ஒரு விஷயம் இழு ஏன்னா அதை இழுத்து சொருகிற அளவுக்கு நம்ம முந்தானை விடணுன்றதுக்காக நான் சொல்ல வரேன். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூட அண்ணன் த தம்பிகள் இருக்கிறாங்க, அவங்க நல்லா இருக்கணுன்றதுக்கே ஒரு வழிபாடு இருக்குது. என்கிட்ட நிறைய பேர் இந்த வழிபாடை பற்றி கேட்குறீங்க. அதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறதுக்காக இந்த வீடியோக்குள்ளே நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். பொங்கலுக்கு பொங்கல் வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க, மறுநாள் மாட்டு பொங்கல். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பொங்கல் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த பொங்கலை கொஞ்சம் எடுத்து வைப்பாங்க. எடுத்து வெண்பொங்கல் வைப்பாங்க, வெள்ளை பொங்கல். அந்த பொங்கல் கெட்டு போகாது. அந்த பொங்கலை என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் எழுந்து அந்த இடத்த த தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு கோலத்தை போட்டு, கோலம் போடுறோம், அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு வாழை இலையை வச்சு அந்த வெண்பொங்கல் நம்ம பொங்கல் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை எடுத்து காக்கா பொடி கணுப்பொடி காக்கா பொடி கணுப்பொடின்னு சொல்லி வைப்பாங்க. அது வந்து அண்ணன் தம்பிங்களுக்கு நல்லா இருக்கணுன்றதுக்காக அந்த கா கணுப்புடின்னு சொல்லி ஒரு அந்த பொங்கலை கையில் பிடிச்சிக்கிட்டு அந்த அக்காவோ தங்கச்சியோ அதை வேண்டிக்கிட்டு வைக்கிறது. அதை காக்கா எடுக்கணும், காக்கா பொடி கணுப்புடின்னு சொல்லி வைப்பாங்க. அது வந்து அண்ணன் தம்பிங்க நல்லா இருக்கணுன்றதுக்காகவே செய்வாங்க. நிறைய பேருங்க என்ன பண்ணுவாங்க, கட்டி கொடுத்த பொண்ணுங்களுக்கு இங்கேருந்து ஃபோன் பண்ணியோ இல்லை தகவல் சொல்லியோ இதை மாதிரி செஞ்சிருமா, இந்த காக்கா பொடி கணுப்பொடி இந்த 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 விசேஷத்தை காலையில் நீ முடிச்சிடு, பொங்கல் கழித்து மறுநாள் காலையில் செய்வாங்க. அது அதை நீங்கள் எல்லாருமே கடைப்பிடிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அது அண்ணன் தம்பிங்க நல்லா இருந்தால் நம்மளுக்கு வா காலத்துக்கும் நம்மளுக்கு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்கன்றது ஒரு ஐதீகம் இல்லைங்களா. அடுத்தது என்னன்னா, குங்குமம் நீங்கள் வைக்க போகிறீங்க. குங்குமத்தை எடுத்து இட்டுக்குன்னு என்ன பண்ணுவோம், கோவிலுக்கு போனாலும் சரி, இல்லை வீட்டில் எடுத்து குங்குமம் வைக்கும் போதும் சரி, இந்த ஒரு முறையை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். ஒரு முதல்ல குங்குமம் கொடுக்குறாங்க, எடுத்தோடனே வகுட்டில் வச்சுக்கோங்க. நெத்தி வகுட்டில் வைக்கிறவங்களுக்கு தீர்க்க சுமங்கலி பவான்றது ஒரு அர்த்தமாகும். அதனால் நெத்தி வகுட்டில் ஒரு குங்குமம், அது நெத்தியில் வச்சாலும் வைக்கலாம், இல்லை நெத்தி வகுட்டில் வச்சா கூட போதும். அடுத்தது நம்மளுடைய மாங்கல்யத்தில் ஒரு பொட்டு, அதை வச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அந்த குங்குமமும் விபூதியும் வீணாக போகுதேன்ற காரணத்துக்காக இந்த தொண்டை குழியில் குங்குமம் வைப்பாங்க. அந்த எக்காரணத்து கொண்டு அந்த தொண்டை குழியில் குங்குமத்தை வைக்காதீங்க.
நிறைய பேர் செய்கிற தவறு இது. மேலே ஒரு பொட்டு வைக்கிறோமா நெத்தியில், அதுக்கப்புறம் நெ உங்களுக்கு விபூதி குங்குமம் வைக்கிற இடத்துலையும் உங்களுக்கு ஆசை இருந்தால் வச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. அதனால் அந்த குங்குமத்தை எடுத்து தொண்டைக்குழியில் இப்படி வச்சுக்குவாங்க பெருசாக. நிறைய பேர் இப்போ அதுக்கு வைக்கிறது இல்லை. ஆனால் ஒரு சிலர் அதை கேட்குறாங்க, ஏம்மா தொண்டைக்குழியில் குங்குமம் வச்சா தப்புன்னு சொல்கிறாங்களே, இந்த தொண்டையில் இந்த குங்குமம் வச்சா அது தாய் வீட்டுக்கு ஆகாதுன்னு சொல்கிறாங்களே, அது என்னன்னு சொல்லுங்கம்மான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கிறதுனால இந்த வீடியோவை நான் சொல்லணும்னு நினச்சேன். குங்குமத்தை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா உண்மையாக சொல்கிறேன், தாய் வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் வர விபூதி ஆகட்டும், ஒரு சப்போஸ் விபூதி மீறுதுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய வயிற்றுல தான் தடவுவாங்க. வயிற்றுல தடவிக்கிட்டால் நம்மளுக்கு எந்த வயிற்றுல பிரச்சனை நீங்கள் கேட்கலாம். இப்போது அந்த விபூதியை கழுத்தில் தடவி கூடாமல் தடவலாம். குங்குமத்தை தான் நான் சொல்கிறேன். எப்பவுமே குங்குமத்தை மோதிர விரலால் எடுத்து இட்டுக்கும் பொழுது அதை தொண்டை குழியில் அதுக்குன்னே ஒரு பொட்டு வச்சுக்கிட்டு வரவங்க வருவாங்க. அதை எக்காரணம் கொண்டு செய்யாதீங்க. இது வந்து இதெல்லாம் வந்து நம்ம தாய் வீட்டுக்கு நம்மளே கேடு விளைவிக்கிற மாதிரி ஒரு செயலாகும். நம்ம அண்ணன் தம்பி ஏன் அவங்க நல்லா இருந்தால் தானே நம்ம அவங்க வீட்டில் போய் உட்காந்து ஒரு நாலு நாளாவது சாப்பிட முடியும், ஒரு ரெண்டு நாளாவது அவங்க வீட்டில் போய் நம்ம உட்காரலாமே அப்படி நினைக்க. எப்பவுமே எதிர் வீடு வீணாக போகணும், பக்கத்து வீடு வீணாக போகணும் அப்படி நினைக்கவே கூடாது. அவங்க நல்லா இருந்தால் தான் அவங்க வீட்டில் போய் அந்த நிழலில் போயாவது கொஞ்ச நேரம் நம்ம உட்காரலாம், ஒரு டம்ளர் தண்ணி வாங்கி அவங்கக்கிட்ட குடிக்கலாம். அப்படி நினச்சோம்னா நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும். எல்லாருமே சொல்லுவாங்க இல்லைங்களா, ஊரான் வீட்டு பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானாக வளரும். அது என்ன கதைன்னா, மருமகளுக்கு சாப்பாடு கொடுத்தீங்கன்னா வயிற்றுல இருக்கிற குழந்தை ஆட்டோமேட்டிக்காக வளர ஆரம்பிக்கும்ன்றது ஒரு ஐதீகம். அது அதற்காக அந்த ப ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்க்குறதுன்னு சொல்கிறது அது. ஏன்னா ஊரான் பிள்ளை அது நம்ம வீட்டுக்கு வந்துக்கிற மருமகள். மருமகளை நம்ம பார்த்துக்கிட்டோம்னாலே நம்ம பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்கும்ன்றது ஒரு ஐதீகம், வேறு ஒன்றும் இல்லை. இதை நீங்கள் பின்பற்றி பாருங்கள் நான் சொல்கிறத. இந்த மாதிரி விஷயங்கள் கத்தி, அருவா, பிளேடு இதெல்லாம் எடுத்துகிட்டு வராதிங்க தாய் வீட்டிலேருந்து. முக்கியமாக இந்த மாதிரி அறுக்கிற விஷயம், ஊசி இதெல்லாம் எங்கள் ஊரில் கிடைக்கலமான்னு சொல்லாதீங்க. தயவுசெய்து வாங்குறீங்கன்னா இதுக்கான பொருள் அருவாமனை இதெல்லாம் வாங்கவே வாங்காதீங்க அவங்கக்கிட்டேருந்து. முறம், அந்த உழக்கு இதெல்லாம் வந்து வாங்கின்னு வரக்கூடாது அவங்கக்கிட்டேருந்து. குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்களும் நாமளும் நல்லா இருக்கணும். நான் வெற்றி நிச்சயம். இன்னொரு வீடியோவோட நான் உங்களை நான் மீட் பண்ணுறேன்.